തമിഴ്നാടിൻ്റെ ഒരു ഗ്രാമപ്രദേശമാണ്. ആടുകൾ നിൽക്കുന്ന, ആടുകൾ പുല്ല് തിന്നുന്നു. ചുറ്റും മലകളും നെല്ല് വിളഞ്ഞ് നിൽക്കണം. അവിടെ ഒരു പാറയുണ്ട്. നല്ല ഗ്രാമാന്തരീക്ഷം. ആ, എന്ത് ജോലി ഇങ്ങ ഇരിക്കേ?
எப்படி ஆடு
வீடு வீடு வீடு
நீ சொல்லுங்க.
ആ.
நெல் வீடு, இது வீடு இந்தா இருக்குது.
ആ.
நெல் விவசாயம், கரும்பு விவசாயம், ஆடு வளர்க்கிறது, செம்மறி ஆடு
നെല്ല്, ആട് വളർത്തലുണ്ട്. ചെമ്മരിയാട്. ആ.
எப்படி அது சொல்லுங்க.
வெள்ளாடு.
ஒரு வருஷத்துல
എത്ര ആടുണ്ട്?
50 ஆடு வளர்க்குறோம்.
ആ, എത്ര ലിറ്റർ പാല് കിട്ടും ഒരു ദിവസം?
50 ஆடு வளர்க்குறோம், வளர்ப்போம், விற்றுருவோம் 6 மாதத்துல.
ആ.
அப்புறம் திருப்பி 6 மாதத்துக்கு திருப்பி குட்டி வாங்குவோம்.
പാലെത്ര കിട്ടും ഒരു ദിവസം?
பால் கிடைக்காதுல்ல,
അല്ല, പാല് കിടക്കാതല്ലേ?
പാൽ കിടക്കാൻ വളർത്തി
വളർത്തി വിൽക്കുവാ.
வளர்த்தி விற்கிறது.
വിൽക്കണ. ഓക്കെ.
இல்லை இல்லை, ஒரு குட்டிக்கு எவ்வளோ ரூபா வாங்குவீங்கன்னு சொல்லு.
എത്ര?
ஒரு குட்டிக்கு வந்து ஜோடி 13,000 ரூபா
ஜோடி வாங்குவோம்.
13,000.
வாங்குவோம்.
எத்தனை நாள் வளர்த்துவீங்கன்னு சொல்லு.
എത്ര നാൾ വളർത്തിയിട്ട് കൊടുക്കണേ?
6 மாதம் 6 மாதம் வளர்த்து விற்றுருவோம் திரும்ப.
6 മാസം കുട്ടി വരെ കൊടുക്കും.
6 மாதம் முடியும் போது ஒரு ஜோடிக்கு எவ்வளோ கிடைக்கும் அது சொல்லுங்க.
ആ.
27,000 ரூபா 30,000 ரூபா கிடைக்கும்.
ம்.
ഒരു പ്രസവത്തിൽ എത്ര കുട്ടികൾ കിട്ടും?
இல்லை, பிரசவம் இல்லை, ஜோடி வாங்கி கொடுக்கும்.
അങ്ങനെയാണ് പുള്ളി അങ്ങനെ വിൽക്കണം.
ഇവര് നല്ല ഹാർഡ് വർക്കറാ.
ഹാർഡ് വർക്ക്.
எதெல்லாம் சாப்பாடு கொடுப்பீங்கன்னு கேளு, சொல்லுங்க. ஆடுக்கு
அரிசி, முத்துச்சோளம், கோதுமை தவிடு.
ആ. ഓക്കെ.
அதுக்கு இடையில வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாமல் வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து வாங்கியாந்து ஊசி போடுவோம்.
മറന്ന്.
ஆமாம்.
ചിന്ന ആട് എന്ത് വിലക്ക് കിട്ടും വാങ്ങിക്കും?
அதில் 13,000
13,000 ரூபா ஒரு
13,000 രൂപയ്ക്ക് വാങ്ങിച്ചിട്ട് 30 രൂപയ്ക്ക് കൊടുക്കും 6 മാസം കൊണ്ട്.
30,000 ரூபாய்க்கு கொடுக்கும்.
ഓ, മറിച്ച് വിൽക്കും. ആട് ഈ കുട്ടി ഇവിടെ കിട്ടുവാ?
எத்தனை லட்சம் ரூபா கிடைக்கு?
குட்டி திருநெல்வேலி, ராமநாடு,
തിരുനെൽവേലി പോയി വാങ്ങിക്കും. ഓ, ഓക്കെ.
பொள்ளாச்சி, கரூர்.
പൊള്ളാച്ചിയിൽ അവർ കൊണ്ടുത്തരും.
இங்கேருந்து பொள்ளாச்சிக்கு எவ்வளோ?
பொள்ளாச்சிக்கு இங்கே வந்து 14,000 ரூபா 13 ரூபா வரும் வாடகை.
இல்லை, வண்டிக்கு இல்லை, எத்தனை கிலோமீட்ரு?
வண்டிக்கு அங்கேருந்து குட்டி ஏற்றி வரும். கிலோமீட்டர் நமக்கு தெரியாது.
எவ்வளோ நேரம் இருக்கணும் வண்டியில்?
வண்டியில் வந்து ஒரு 1.5 மணி நேரம் இருந்தால் கொண்டாந்து விட்டுருவாங்க. சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி கச்சடத்தில் போய் வாங்காமல் சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்.
பரவாயில்ல.
கேரளா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு.
ലോറി പുറകെ വരുന്നു.
ലോറി
പക്ഷെ എല്ലാം ആ വഴിയാ പോയെ.
ദേ പുറകെ ലോറി വരുന്നു.
ആ വഴി പോണത് അവർക്ക് അങ്ങോട്ട് എവിടെയെങ്കിലും പോവാനായിരിക്കും.
അവർക്ക് അതിലാവശ്യമുണ്ടോ?
നമുക്ക് പോകേണ്ടത് ഇങ്ങോട്ടല്ലേ.
ഇത് വേറെ റോഡ്. റോഡ് നല്ലതല്ല, വീതി മറ്റേ അതിലും നല്ല റോഡ് ഇതാ, വീതിയുണ്ട്.
ആ ആ രണ്ടോ.
അവിടെ ആട്, ഇവിടെ പശു.
ആ. കണ്ട, ഇങ്ങനെ ഇങ്ങനെ കയറി പോണം. അപ്പൊ നമുക്ക് ഓരോ വെറൈറ്റി സാധനങ്ങൾ കിട്ടും.
ആ, അതാ.
പാല്.
ആ.